பாரு வந்து என்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு எல்லோரும் ட்ரை பண்ணாங்க, என்னை டிவைட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் எவன் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன், ஏன்னா எனக்கு பார்வை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க கமுரு. இதில் இன்னொன்று சொல்லிட்டாங்க, வினோத் மட்டும்தான் எனக்கு உண்மையாக பேசுனான், உண்மையாக கன்சர்ன் பண்ணான். இந்த இந்த திவ்யா, இந்த சபரி, இந்த விக்ரம், இந்த வக்ரம், இந்த ஆனியனு, இந்த பீடிவாயி, இவங்கெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த நேரத்தில் பார்வை டவுன் பண்ணுறதுக்காக என்கிட்ட வந்து தப்பு தப்பாக பேசி ஒரு மாதிரி அவனை கல்யாணம் பண்ணினா அழிஞ்சிருவ, இவனால தான் நீ இதாயிட்ட அதாயிட்ட இதாயிட்டன்னு என்னென்னமோ ஒரு ஃபேக்காக ஒன்று அட்வைஸ் பண்ணாங்க. அதை நான் அந்த நேரத்தில் அமைதியாக என்னென்னலாம் பேசுகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டேன். ஆனால் அதெல்லாம் நான் எடுத்துக்கலை. வினோத்தை மட்டும்தான் எனக்கு உண்மையாக அழுதான் அப்படிங்கிற மாதிரி க்ளீனாக சொல்லிட்டாங்க. விக்ரமை வச்சு செஞ்சு விட்டான். அவன் வந்து கார் டாஸ்கில் அந்த டைமில் வந்து இன்டென்ஷனலாக வந்து ஒரு சண்டைக்கு வாடா அந்த மாதிரி மொமெண்ட்டில் வந்து என்கிட்ட வம்புழுத்தான். எனக்கு அவன் அந்த நேரத்தில் வந்து சிரிப்பாக தான் வந்துச்சு. அது நான் அப்போ கண்டுபிடிச்சிட்டேன், ஓ எனக்கு ட்ராப் பண்ணுறியா நீ, என்னையே ட்ராப் பண்ண பார்க்குறியான்னு. காமெடி பீஸு, காமெடி பீஸு வக்ரம் விக்ரம், நீ காமெடி பண்ணுறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த நேரத்தில் நடந்துக்கிட்டேன். யாரா அவன் கோமாளி நம்மள்ட்ட வந்து ஓ வேணும்னே பண்ணுறியா நீ, வா வெளியில் போவோம் வா வெளியில் போவோம்னு சண்டைக்கு வந்தது, சண்டைக்கு வாடாங்கிற ஒரு மொமெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு முடிச்சு விட்டான் வக்கரத்தை. வக்ரம் விக்ரம் வச்சு செஞ்சு விட்டான். அப்புறம் க்ளீனாக சொல்லிட்டான், எனக்கு வந்து ரெண்டு பேரும் வேணும், என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோடய கேர்ள் ஃப்ரெண்டு. அதாவது அந்த நேரத்தில் வினோத் கோவப்பட்டது வந்து அந்த சுச்சுவேஷனில் எனக்கு இப்படி ஆயிடுச்சே, என் லைஃபுக்கு இப்படி ஒன்று நடந்துருச்சேங்கிறதுனால தான் அவன் வந்து அந்த இடத்துல அவன் கோவப்பட்டான். பார்வை நான் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன், பார்வை என்ன எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது என்கிட்டன்னு அவனுக்கு தெரியாது. ஸோ அது கேமாக பார்க்கும்போது எல்லாருமே அந்த 90 நாள் ஒரு மாதிரி சைக்காலஜிக்கலாகவே இதாக இருந்தோம். அந்த நேரத்தில் யார் மேலே என்ன கோவம் எப்படி காட்டுவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் வினோத் அந்த இடத்துல எனக்காக ஒரு ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆச்சுங்கிறதுனால கோவப்பட்டான். பாரு எனக்காக தான் அந்த ஒரு ஃபைட்டே நடந்துச்சு அந்த இடத்துல. இல்லைன்னா பாரு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண போய் தான் வீடே எகெயின்ஸ்டாக இருக்கும்போது பாரு நானும் தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதனால் பாரு எப்படி விட முடியும், is my girl அப்படிங்கிற மாதிரி வேறு லெவல். அங்கே பலூன் ஃபேன்ஸ் எவனும் கிடையாது. பலூன் அக்கா ஃபேன்ஸ்லாம் பலூனை பற்றி பேசினாலே செருப்பு அடிக்கிறாங்க ஃபேன்ஸு. கமுரு ஃபேன்ஸ், பாரு ஃபேன்ஸ்லாம் கத்தி டேய் திவ்யா பற்றி பேசும்போது பிடிவாய் ஃபேன்ஸுங்கெல்லாம் பிடிவாய் ஃபோட்டோ போட்டோன்னே ஐயோ அருவருப்பாக இருக்குன்னு ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுத்து வச்சு செஞ்சுட்டாங்க. டைட்டில் வின்னருக்கு வந்த சோதனையை பாருங்கள். கமுரு ஃபேன்ஸ்லாம் ஏய் அவன் ஃபோட்டோ மாற்று ஃபோட்டோ மாற்று அப்படிங்கிற மாதிரி கத்திட்டாங்க உள்ள. வேறு லெவலுங்க. உண்மையிலே கண்டுபிடிச்சிட்டான். ஆனியன் ஸ்டாரு சபரியோட நடிப்பையும் கண்டுபிடிச்சான். அன்றைக்கி ஃபேக்காக நம்மள்ட்ட வந்து ஒரு கன்சோல் பண்ணாங்க. அதே நேரத்தில் பீடிவாய் வந்து சொன்னது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கல. அதுவே ஒரு பீடிவாய், அது எவ்வளோ பெரிய ஃப்ராடு, நான் நாடகம் நடிக்கும் போதெல்லாம் என்னென்ன வேலை பார்த்துருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அன்பு கேங்கு பீடிவாய் எல்லாரையும் முடிச்சு விட்டாங்க. அதையே சாண்ட்ரா கின்றான்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.